இது ட்ரெயின் ட்ராவலில் ரெண்டாவது நாள். ஒரு வழியாக நம்ம இன்றைக்கி சாயங்காலம் ஆறரைக்கு டெல்லியில் இறங்க போகிறோம். ரெண்டு நாள் ட்ரெயினில் இருந்தது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, கஷ்டம்தான். அந்த ஆந்திர பிரதேசத்தை தாண்டின உடனேயே இந்த வீடு காடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு சுவர் பூசாமல் இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு வீடே பூசாமல் வச்சுருப்பாங்க. சரி, ஒன்று ரெண்டு வீடு தான் இப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. எல்லாரோட வீட்லேயும் அட்லீஸ்ட் ஒரு சுவராவது பூசாமல் வச்சுருப்பாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நாங்களும் ஒரு அஞ்சு வருஷமாக இந்த சைடு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கோம். இதுக்கு ப்ராப்பரான காரணம் தெரியவே இல்லை. இப்போ மணி மூணு இருக்கும். ஆக்ரா ஸ்டேஷனை வந்து கிராஸ் பண்ணியாச்சு. இன்னும் அடுத்த ஸ்டேஷன் வந்து நிஜாமுதீன் தான் நம்ம இறங்கக்கூடியது. எல்லாரும் வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணி டயர்டே ஆகி போயிட்டோம். சரி, தெம்பேற்றுறதுக்காக ஒரு சூப்பும் காப்பியும் வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ எப்போதுமே வந்து நாங்கள் எந்த பொருளையுமே அதிகமாக வாங்க மாட்டோம். நார்த் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு மசாலா போட்டுருவாங்க, நமக்கு பிடிக்காதா. அதனால் இந்த சுண்டலுமே வந்து ஒரு பிளேட்டு தான் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். இங்கே வந்து சாட்டு மசாலான்னு ஒன்று போடுவாங்க, அது எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.